الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜுமாவில் ஹாஜிகள் பாக்கியசாலிகள் என்ற தலைப்பில் சில விஷயங்களெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்கள் மீது 5 கடமைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த 5 கடமைகளில் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜு, அதனுடைய காலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருக்கின்ற கடமைகளில் தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஜகாத் இருக்கிறது. இந்த கடமைகளை எல்லாம் சுலபமான முறையிலே நிறைவேற்றி விடலாம். அதற்கு நிறைய கண்டிஷன்லாம் கிடையாது. தொழுகை எடுத்துக்கொண்டால் உடல் சுத்தம், உடை சுத்தம், இடை சுத்தம், இடம் சுத்தம், நியத்து செய்து கிப்லா முன்னோக்கி தக்பீர் கட்டினா முடிஞ்சு. ஏதாவது சிரமம் இருக்கலாம், அதில் சிரமம் கிடையாது. நோன்பு காலையில், விடிய காலையில் ஃபஜர் ஆரம்பமாவதற்கு முன்னதாக சஹர் செய்திடணும். அதோட எதுவும் சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. மகரிப் நேரத்தில் நோன்பு திறந்துடணும், அவ்வளோதான் முடிஞ்சு. எந்த கண்டிஷன் சிரமம்லாம் ஒன்றும் இல்லை. ஜகாத் பணம் இருந்தால் 100க்கு 2000 ரூபா கொடுத்துட்றோம். ஆனால் ஹஜ்ஜு என்று வருகின்ற பொழுது துன்யா சம்பந்தமான கண்டிஷனும் இருக்கிறது. துன்யா சம்பந்தமான கண்டிஷன்கள், தீன் சம்பந்தமான கண்டிஷன் இருக்கிறது. துன்யா சம்பந்தமான கண்டிஷன் என்ன? நினைச்ச உடனே ஹஜ்ஜுக்கு போயிட முடியாது. முதல்ல பாஸ்போர்ட் இருக்கணும், பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த பாஸ்போர்ட்டை வச்சு விசா எடுக்கணும். அதுக்கு பிறகு டிக்கெட் போடணும். அதற்கு பிறகு பயணத்துக்கு தயாராகணும். இதெல்லாம் உடனே நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஹஜ்ஜு கமிட்டியில் போகணும்னு சொன்னால் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து ரெடி ஆகணும். ட்ராவல்ஸில் போகிறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு முன்னாடியாவது நான் செய்யணும், ரெடி ஆகணும். எல்லாத்துக்கும் அதிகமாக என்ன இருக்குது? காசு வேணும். ஹஜ்ஜு கமிட்டியில் போனால் 3.5 லட்சம், ட்ராவல்ஸில் போனால் 7 லட்சம், 8 லட்சம், 9 லட்சம் இதெல்லாம் இருக்குது. துன்யா சம்பந்தமான இதெல்லாம் சிரமங்கள், கஷ்ட நிபந்தனைகள். அதுக்கு பிறகு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக ஏர்போர்ட்டு உள்ளே போயிட முடியாது. அங்கே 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 அதற்குரிய நிபந்தனைலாம் இருக்குது. செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி அனுப்புவாங்க. இதெல்லாம் முடித்த பிறகு தான் மக்காவுக்கு போக முடியும். அப்போ உடனே நிறைவேற்ற முடியாது. இது வந்து துன்யா சம்பந்தமான நிபந்தனைகள். அதே மாதிரி தீன் சம்பந்தமான, ஷரியத் சம்பந்தமான நிபந்தனை என்ன? நம்ம நினச்ச மாதிரி ஹஜ்ஜு செய்ய முடியாது. அதற்கு அல்லாஹு தாலா நிறைய கண்டிஷனில் போட்டிருக்கான். பிறகு 8 அன்னைக்கு ஆரம்பித்து பிறகு 12 வரைக்கும் 5 நாட்கள் ஹஜ்ஜுடைய நாட்கள். ஹஜ்ஜுக்கு நியத்து செய்து விட்டால் முதல்ல உன்னுடைய இஷ்டத்தை படிக்கு ட்ரெஸ் போடக்கூடாது. அல்லாஹ் என்ன சொன்னா அந்த ட்ரெஸ் தான் போடணும். நான் ஊரில் இருக்கும்போது 10,000 ரூபா ட்ரெஸ் போட்டிருந்தேன், 1 லட்ச ரூபா ட்ரெஸ் போட்டிருந்தேன், அதெல்லாம் போடக்கூடாது.
அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தையல் இல்லாத வெண்ணிற ஆடை, சாதாரண ஏழை போடக்கூடிய ஆடை அதுதான், பெரிய கோடீஸ்வரர் போடக்கூடிய ஆடை அதுதான். உன் இஷ்டத்துக்கு ட்ரெஸ் போடக்கூடாது. அப்போ சாதாரண தையல் இல்லாத ஆடை உடுத்த வேண்டும். கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, பரம ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே யூனிஃபார்ம் ட்ரெஸ் முதல் கண்டிஷன். எப்போ நீ இஹ்ராம் கட்டிட்டியோ முடி களையக்கூடாது, சோப் போட்டு குளிக்கக்கூடாது, வாசனை பூசக்கூடாது. எங்கே தங்கணும்? பங்களாவில் போய் தங்கலாமா? தங்கக்கூடாது. மினா, அரஃபா, முஸ்தலிஃபா எல்லாம் என்னங்க டூரிஸ்ட் பேலஸ். அது மைதானம். மினாவும் மைதானம், அரஃபாவும் மைதானம், வெட்டவெளி மைதானம், முஸ்தலிஃபா மைதானம். அங்கே தான் போய் தங்கணும் நீ. அரஃபா என்ற மைதானத்தில் பிறகு 8 அன்னைக்கு முழுசு 5 பேர் அங்கே தான் தொழணும். பிறகு 9 அரஃபாவுக்கு 9 அன்னைக்கு அங்கே போகணும். லொஹர்லேருந்து மகரிப் வரைக்கும் அல்லது அசர் வரைக்கும். அப்புறம் முஸ்தலிஃபா மைதானம் நைட்டில் போய் தங்கணும். எல்லாம் மைதானத்தில் தங்கணும். அப்போது அல்லாஹ் சொல்கிற ட்ரெஸ் தான் போடணும், அல்லாஹ் சொல்கிற இடத்துல தான் படுக்கணும், அல்லாஹ் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கல்லை பொறுக்கணும் போய் முஸ்தலிஃபாவில் 70 கல். பிறகு 10 அன்னைக்கு போய் சைத்தானு கல் அடிக்கணும், குர்பானி கொடுக்கணும், அப்புறமா முடி இறக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ். அல்லாஹ் அது வரைக்கும் இந்த மினால போய் தங்குறதுன்னா, அரஃபாக்கு ஓடுறதுன்னா, முஸ்தலிஃபாக்கு ஓடுறதுன்னா அது ஈஸியாக போக முடியுமா? அங்கங்கே டிராஃபிக், நகர் ஸ்பீடாக போக முடியாது. நடந்து கூட போயிடலாம், பஸ்ஸில் காரில் போக முடியாது. மூட்டையை இங்கே வாப்பா தூக்கிட்டு போப்பா, நீங்கள் தான் தூக்கணும் மூட்டையை. பெரிய கோடீஸ்வரர் ஆள் வைக்க முடியுமா? கூலிக்கு ஆள் கிடைக்காதுங்க, ஆட்டோ கிடைக்காது, பஸ்ஸு கிடைக்காது, காரு கிடைக்காது. மூட்டையை தூக்கிட்டு தான் போகணும். மொட்டை அடித்த பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ். அல்லாஹ் 10 அன்னைக்கு. அதுக்கு பிறகு தவாஃபு ஜியாரா. இப்போ எவ்வளோ கண்டிஷன். ஆனால் கவனிக்கணும், இவ்வளோ சிரமங்கள், துன்யா சம்பந்தப்பட்ட சிரமங்கள், தீன் சம்பந்த சிரமங்கள் எல்லாம் முடித்த பிறகு தவாஃபு ஜியாரத்தை முடிச்சிட்டு கடைசியாக ஊருக்கு வரும்போது தவாஃபுல் விதா இதுக்கு பேர்.
அப்போ தவாஃபுல் விதா சுத்தும் போது பா இதுக்கப்புறம் ஹஜ்ஜை வானாப்பா, சலிப்பு ஏற்படுமா? ஏற்படாது. அங்கே தான் கவனிக்கணும். இவ்வளோ சிரமப்பட்ட பிறகு தவாஃபுல் விதா ஊருக்கு போக போகிறோம், என்ன நியத்து பண்ணி துவா செய்வாங்க? யா அல்லாஹ் மீண்டும் நான் ஒரு ஹஜ்ஜுக்கு வரணும் யா அல்லாஹ். சலிப்பு ஏற்படுமா? இவ்வளோ சிறப்பு ஏற்பட்ட பிறகும் என்ன ஆசை வருதுங்க? மீண்டும் ஹஜ்ஜுக்கு வரணும் நான், இந்த ஹஜ்ஜை கடைசி ஹஜ்ஜி ஆக்கிடாது யா அல்லாஹ். அழுது துவா கேட்டுட்டு தான் வரோம் ஒவ்வொரு ஹாஜியும். ஹாஜி கேட்டு பாருங்க, ஹஜ்ஜுக்கு போனவங்க. அப்போ ஹஜ்ஜுக்கு முடித்து விட்டு வருகின்ற பொழுது மீண்டும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு தான் வருவார்கள். அதுதான் ஹஜ்ஜு. இப்போ இந்த வருஷம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 60 லட்சம் ஹாஜிக்கு போகிறோம்னு வச்சுங்களேன். 60 லட்சம் ஹாஜி. இந்த 60 லட்சம் ஹாஜிகளில் பார்த்தீங்கன்னா 25% எவ்வளோங்க? 1.5 லட்சம். 60 லட்சம் ஹாஜிகளில் பார்த்தீங்கன்னா அநேகமாக குறைஞ்சது 1.5 லட்சமாவது ஹஜ்ஜுக்கு போனவங்க தான் இருப்பாங்க. 25% ஏற்கனவே ஹஜ்ஜுக்கு போனவங்க தான் திரும்பி போவாங்க. நம்ம ஹாஜார் போகிறாங்க, ஹஜ்ஜு போனாங்க திரும்பி போகிறாங்க பாருங்க. நம்ம மஹல்லாவில் இருந்து பாருங்க, இப்போ எனக்கு இப்போ ஒரு 3 பேர் வந்திருக்காங்க ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, 3-4 பேர் அநேகமாக இருக்கான்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு தெரிஞ்சு 2 பேர் ஏற்கனவே ஹஜ்ஜு போனவங்க தான். அப்போ அந்த 4 பேரில் 50% என்னங்க ஹஜ்ஜுக்கு போனவங்க தான். அப்போ என்னுடைய கருத்து என்னவென்றால், ஹஜ்ஜுக்கு சென்றவர்களில் மீண்டும் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் 25% இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே, அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பாருங்கள். அதான் சொல்ல வருகின்றேன். ஹஜ் என்பது எப்படி இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகின்றான், வைது ஜஅல்னல் பைத மசாபத்தல் லின்னாஸ். நான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம் பைத்துல்லாஹ் எப்படி ஆக்கிறீர்கள் என்று சொன்னால் மசாபத்தல் லின்னாஸ், ஜனங்கள் மீண்டும் மீண்டும் வர ஆசைப்படுவார்கள். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா மீண்டும் போனோம், மீண்டும் போனோம், எத்தனை தடவை போனாலும் ஆசை முடியாதுங்க. வரலாற்றில் வருகிறது, சுஃபியானு சௌரி இறைநேசர் சென்றிருக்கிறார். சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அவங்க தன்னுடைய வாழ்நாளில் 50வது ஹஜ்ஜை செய்கின்றார்கள். எத்தனாவது ஹஜ்ஜுங்க? 50வது ஹஜ்ஜை முடிக்கிறாங்க. 50வது ஹஜ்ஜை முடித்து, நான் சொன்னவில்லை அல்விதா தவாஃப் அல்விதா, 50வது ஹஜ்ஜை முடித்து புறப்படுறாங்க தவாஃப் அல்விதா. யா அல்லாஹ், இந்த ஹஜ்ஜை எனக்கு கடைசி ஹஜ்ஜை ஆக்கிடாது யா அல்லாஹ் துவா செய்கிறார். யாருங்க? 50 ஹஜ்ஜு செய்துறவர் துவா செய்கிறார். பக்கத்தில் கேட்டாங்க, வயசாகி போச்சு, முட்டு வலி இருக்குது, பேக் பெயின் இருக்குது, 50 செய்து இன்னும் நாங்கள் ஆசைப்படுறோங்க. ஏன்பா அது பாரு, நான் ஏற்கனவே 40வது ஹஜ்ஜு செய்யும் பொழுது இப்போ தான் ஒருத்தர் இப்படி தான் ஒருத்தர் கேட்டார், ஏங்க 40 ஹஜ்ஜு முடிச்சிட்டீங்க, மீண்டும் ஏங்க ஹஜ்ஜுக்கு போகிறீங்க? நான் சொன்னேன், நான் என்னுடைய ஹயாத்து வரை, மௌத் வருகின்ற வரைக்கும் ஹஜ்ஜு செய்வேன், நல்லா இடத்துல துவா செய்திருக்கிறேன். அப்போ ஹஜ்ஜுக்கு போய் வந்தவர்களுக்கு ஆசை அடங்காது. ஹஜ்ஜுக்கு போகாதவர்களுக்கு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஹாஜிகளை பார்க்கும்போது நம்மளும் அந்த ஹஜ்ஜுக்கு போனோமே, எவ்வளோ சிரமம் இருந்தாலும் ஹஜ்ஜுக்கு போனோமே, ஹஜ்ஜுக்கு போனவே ஏக்கம் இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கு போகாதவர்களுக்கு ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்ற ஏக்கம், ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு மீண்டும் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்ற ஆசை. அதுதான் ஹஜ். ஏன் தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா அங்கே அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த அல்லாஹுடைய அத்தாட்சிகள், அந்த காட்சிகள் அவர்களுடைய நினைவை விட்டு நீங்காது, மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றும். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபீஹி, அங்கே காபத்துல்லாவிலே, ஹரம் ஷரீஃபிலே, மக்காவிலே ஆயாத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ்வுடைய குதிரத் எப்படிப்பட்டது என்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கிறது. அந்த அத்தாட்சிகளை ஹாஜிகள் பார்க்கும் பொழுது, பார்த்துட்டு வந்த பிறகு மீண்டும் போய் பார்க்க வேண்டிய ஆசை. ஹஜ்ஜு பைத்துல்லா, பைத்துல்லான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வீடு, அல்லாஹ்வுடைய வீடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அது சாதாரண வீடு அல்ல. அங்கே அல்லாஹ்வுடைய ரஹமத் மழை போல் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நேர அரிஷ், எப்படி அல்லாஹ்வுடைய அரிஷை மலக்குமார்கள் அங்கே வலம் வந்து கொண்டு தவாப் செய்கின்றார்களோ, இங்கே அல்லாஹ் அடியார்கள் தவாப் செய்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அங்கே தினசரி 120 ரஹமத் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. தவாப் செய்பவர்கள் மீது 60 ரஹமத் இறங்குகிறது. அங்கே தொழுகின்றவர்கள் மீது 40 ரஹமத் இறங்குகிறது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அங்கே ஒரு தொழுகை தொழுதால் எவ்வளோ நன்மை ஹாஜி சாப்? 1 லட்சம். அல்லாஹ், ஒரு தொழுகைக்கு 1 லட்சம் நன்மை. 40 ரஹமத்து, ஒரு தொழுகைக்கு 1 லட்சம் நன்மை கிடைக்கின்றது. அடுத்து 20 ரஹமத். காபத்துல்லாவை சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறார். காபத்துல்லாவை பார்த்து கொண்டே இருந்தால் 20 ரஹமத். அந்த அல்லாஹ்வுடைய வீட்டை பார்த்தாலே நாங்கள் ரஹமத்து தான்.
அந்த வீட்டை வெறும் வீடு என்று, வெறும் சுவர் என்று பார்த்தால் சுவர், அல்லாஹுடைய வீடு என்று அந்த சிந்தனையோடு பார்த்தால் அதனுடைய நிலையே வேறு. வரலாற்றில் வருகிறது, வரலாற்று கிதாபுகளில் ஒரு சம்பவத்தை எழுதுகின்றார்கள். ஒரு இறைநேசர், ஹஜ்ஜி இறைநேசர், அவங்க வலியுல்லா ஹஜ்ஜுக்கு புறப்படுறாங்க, தயாராக வராங்க. அவருடைய மகன் 8 வயசு பையன், பாபா எங்கே போகிறீங்க? ஹஜ்ஜுக்கு போகிறேன். எங்கே போகிறீங்க ஹஜ்ஜுக்கு? பைத்துல்லாவுக்கு போகின்றேன். எங்கங்க? பைத்துல்லா. பைத்துல்லாவுக்கு அர்த்தம் என்னங்க? அல்லாஹுடைய வீடு, அல்லாஹ் கா கர், அல்லாஹுடைய வீட்டுக்கு போகிறோம்பா. அந்த பையன் என்ன நினச்சிக்கிட்டான், அல்லாஹுடைய வீடு அப்படின்னு அங்கே அல்லாஹ் இருப்பான் போல இருக்கு. மாமா வீட்டுக்கு போனால் யார் இருப்பாங்க? யாருக்கு இருப்பா மாமா வீட்டில்? மாமா இருப்பார். பாட்டி வீட்டுக்கு போனால் பாட்டி இருப்பாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய வீடு சொன்னால் அங்கே அல்லாஹ் இருப்பான் போல இருக்கு. யார் யார் பாபா நானும் வரேன்னு சொல்கிறான் அந்த பையன், நானும் வருகின்றேன். எப்பா நீ சின்ன பிள்ளை, ரொம்ப தூரம் போகணும். இல்லை இல்லை வருவேன் அடம் பிடிக்கின்றான். அடம் பிடித்த காரணத்தினால் சரி வாப்பா அப்படி கூட்டு வர்றார். ரெண்டு பேரும் வந்து இஹ்ராம் கட்டிக்கொண்டு வருகின்றார். காபத்துல்லா வந்துட்டாங்க. முதன் முதலாக காபத்துல்லாவை பார்க்கின்ற பொழுது நான் சொன்னேன் அல்லவா, காபத்துல்லாவை வெறும் வீடு என்று பார்த்தால் வீடுதான், அல்லாஹுடைய வீடு என்ற அந்த சிந்தனையோடு பார்த்தால் அதனுடைய மகிமையே வேறு. வலியுல்லாவும் பார்க்கின்றார் காபாவை, அவருடைய மகனும் பார்க்கின்றார். பார்த்த சில நிமிடங்களில், சில வினாடிகளில் அல்லாஹ் என்று சொல்லி அந்த சிறுவன் கீழே விழுந்து விட்டான். மூர்ச்சியாக கீழே விழுந்தான். ரூஹ் கப்ஸ் ஆகிவிட்டது, ரூ போயிடுச்சு. யா அல்லாஹ், என் மகன் ஹஜ்ஜிக்கான ஆசையோடு வந்தானே, மௌத்தாகிவிட்டானே. அசரீரி கேட்கிறது, இறைநேசர் அல்லவா, அரசரி கேட்கிறது. வலியுல்லா இறைநேசரே, நடிகாரே, நீங்கள் எங்கே வந்தீங்க? அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்க வந்தீர்கள், வீட்டை பார்த்து விட்டீர்கள். அவன் வீட்டுக்கு சொந்தக்காரனை பார்க்க வந்தான், வீட்டுக்கு சொந்தக்காரனை பார்த்து விட்டான், அங்கே போய்விட்டான். அதுதான் பைத்துல்லா. அதான் ஹதீஸ் வருகிறது, யார் அந்த வீட்டை ஈமானுடன் உண்மை என்று நம்பியவனாக பார்த்தால் அப்போதே அவன் அன்று பிறந்த பாலகனாகிவிடுகின்றான். அப்படின்னா அர்த்தம், அவருடைய பாவம் அப்படியே காந்த மாதிரி உள்ள கீழே போயிடுது, அப்படியே பரிசுத்தமாகி விடுகின்றான். தஃபி ஆயாத்து பையனாத், என்னென்ன காட்சிகள் அங்கே இருக்கிறது. ஹஜருல் அஸ்வத் பார்ப்பதற்கு சாதாரண கல், ஆனால் அதன் மகிமை என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே மலக்குமார்கள் அந்த கல்லை கொண்டு வருவார்கள். மஹ்ஷர் மைதானத்தில் அந்த கல் கொண்டு வரப்படும். ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், லஹு ஐனானி யுப்சிரு பிஹிமா வலிசானுன் யன்திகு பிஹி வயுஷ்ஹிது அலா மன் இஸ்தலமஹு. அந்த கல்லுக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு கண்களை கொடுப்பான். அந்த கல்லுக்கு என்னங்க ரசூலுல்லாஹ் சொன்னது, ரெண்டு கண் இருக்கும், அதை கொண்டு அது பார்க்கும். ஒரு நாவு இருக்கும், அந்த நாவை கொண்டு அது பேசும். என்ன பேசும்? யா அல்லாஹ், இவர் என்னை முத்தமிட்டார். வயுஷ்ஹிது அலா மனிஸ்தலமஹு. யா அல்லாஹ், இவர் என்னை முத்தமிட்டார், இவர் என்னை முத்தமிட்டார், இவர் என்னை முத்தமிட்டார் சாட்சி சொல்றோம். எனவேதான் ஹாஜிகள் இந்த சென்ன உடனே தவாப் செய்கின்ற பொழுது எங்கிருந்து தவாப் ஆரம்பிக்கணும்? ஹஜருல் அஸ்வதிலிருந்து ஆரம்பிக்கணும். அந்த காலத்தில் ரொம்ப சுலபமாக இருந்துச்சு, போய் முத்தமிட்டு அங்கே ஆரம்பிக்கலாம். இப்போ அப்படி கிடையாது. ஆனால் ஹதீஸ் வருகிறது, முடிந்தால் முத்தமிட வேண்டும், இல்லை என்றால் அங்கே நேராக போய் நின்று அதுக்கு நேராக நின்று பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படி முத்தமிட்டு கொள்ள வேண்டும். அதனால தான் ஹஜருல் அஸ்வத் அங்கிருந்து தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். அதோடைய அத்தாட்சி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு அத்தாட்சி என்ன? ஜம்ஜம். சுபஹானல்லாஹ். எந்த ஜம்ஜம் இங்கே ஒரு சிறிய கிளாஸில் கொஞ்சம் கிடைச்சா போதும், புனிதமான நீர் நம்ம குடிக்கிறோம் அல்லவா? அங்கே ஹாஜிகள் அப்படியே டேங்கில் வச்சுருப்பாங்க, கேனில் வச்சுருப்பாங்க, குடம் குடமாக குடிப்பார்கள். எவ்வளோனா குடிக்கலாம், ஆசை தீர குடிக்கலாம். குளிர் நீர், சாதாரண நீர் இருக்காங்க, ரெண்டுமே வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்பாங்க சொன்ன ஹாஜிகள்? ஹஜ்ஜில் 60 லட்சம் ஹாஜிகள், அங்கே உள்ள அரபிகள் தினசரி குடிக்கிறாங்க. தண்ணீர் தட்டுப்பாடு வருமா? இருக்க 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 அதிகமாகுமே தவிர குறையாது. ஃபீஹி ஆயாத்து பையினாத், அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. சுபஹானல்லாஹ், என்னென்ன அத்தாட்சிகள் இங்கே! ஷைத்தானு கல்லை அடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை ஹாஜிங்க? 60 ஹாஜி வச்சுங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு ஆள் 21 கல் அடித்தாருன்னு சொன்னால் எவ்வளோ அடி கல்? ஆனால் அந்த கல் பார்த்தா தெரியும், எங்கே போச்சு தெரியல. 60 லட்சம் ஹாஜிகள் ஒரு நாளைக்கு 21 கல் அடித்தா எவ்வளோ ஆகணுங்க? ஒரு பெரிய ஒரு மலை ஆகணுமா இல்லையா? ஆனால் அந்த கல்லே இருக்கா, அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடக்கும். அந்த கல் எங்கே போனது?
அங்கே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை சென்று விடுகிறது. அது அப்போ ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ கல்லுன்னா ஒவ்வொரு வருஷம் அடிச்சு எவ்வளோ செல்லணும்? அந்த கற்கள் எங்கே சென்று விடுகிறது? மாயமாக மறைந்து விடுகிறது. அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் சென்று கொண்டு ஒப்படைத்து விடுகிறார்கள். ஆயாத்தும் பையனார், கண்கூடான அத்தாட்சிகள், தெளிவான அத்தாட்சிகள். ஆக ஹாஜிகள் புனிதமான ஹஜ்ஜி பயணத்தை மேற்கொண்டு இந்த 5 நாள் தான், பிறகு 8லிருந்து 12 வரைக்கும் மினா 8ஆம் தேதி, 8வது பிறகு 8 அரஃபா. எல்லாத்த விட முக்கியமான ஒரு ஹஜ்ஜுடைய கடமை என்னங்க? அரஃபாவில் தங்குவது. அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. ஹஜ்ஜில் மிக முக்கியமான ஒரு கடமை என்னங்க? அரஃபா. சில பேர் ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க, ஹஜ்ஜுக்கு போனவங்க நடக்க முடியாது. அப்படிப்பட்டவர்களையும் கூட ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து அப்படியே ஒரு ரவுண்டு அடித்து அரஃபாவில் ஒரு ரவுண்டு அடித்து அப்படியே கூட்டு போயிடுவாங்க. ஒன்றா அர்த்தம், ஒரு நிமிஷமாவது அந்த அரஃபா மைதானத்தில் வந்து போயிடணும். ஏன் தெரியுமா? அதுதான் மிக முக்கியமான ஒரு ஹஜ்ஜுடையது. அந்த அரஃபா மைதானத்தின் காட்சிகள் கண்கூடான காண, அதாவது பார்க்க வேண்டிய காட்சிகள். 60 லட்சம் உதாரணம் சொல்கிற 60 லட்சம் ஹாஜி ஒரே நேரத்தில் லொஹர் டு அசர் எப்படி இருங்க பாருங்கள், ஒரே ஆடைகள், பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள், பல மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல நிறத்தில் உள்ளவர்கள், பல கலாச்சாரத்தில் உள்ளவர்கள், ஆனால் ஒரே யூனிஃபார்ம், எல்லோரும் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அன்றைய தினத்தில் படுகின்ற சந்தோஷத்தை விட வேறு எந்த நாளும் அல்லாஹ் சந்தோஷப்படுறதில்லை. அவ்வளோ சந்தோஷப்படுறான். அல்லாஹ் மலக்கள் சொல்லுகின்றான், என்னுடைய அடிகளை பாருங்கள், என்னுடைய அடியார்கள் எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் அடியார் சொல்லுகின்றான், அடியார்களே நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன், நீ எவ்வளோ தப்பு செஞ்சாலும் சரி நான் மன்னித்து விட்டேன் உங்களை, போங்கன்னு சொல்கிறோம். ஹதீஸில் வருகிறது, மழை துளிகள் அளவு பாவம் செய்திருந்தாலும், உலகத்தில் உள்ள மர இலைகளின் எண்ணிக்கை அளவு பாவம் இருந்தால் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு போகணும் அல்லாஹ் தஆலா. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹ் ஃபலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு. ஹஜ்ஜை முடித்துவிட்டு அவர் திரும்புகின்ற பொழுது அன்று பிறந்த பாலகனை போன்று பாவத்தை விட்டும் கழுவப்பட்டு சுத்தமாக்கி அன்று பிறந்த பாலகனாக திரும்புகின்றார்.
ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா லகைத்தல் ஹாஜ ஃபசல்லிம் அலைஹி, ஹாஜிகளை பார்த்தால், ஹாஜிகள் திரும்பி வருகின்ற பொழுது நீங்கள் முன் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி சாப், நீங்கள் போய் சலாம் சொல்லுங்க. வசாஃபிஹு, முசாஃபா செய்யுங்க. வாமுரு யஸ்தக்ஃபிர லக, ஹாஜி சாப் எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்லுங்க. ஏன்? பாவங்களை விட்டு பரிசுத்தமாக இருக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜின் நன்மையாகிறது சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ் தஆலா அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜை மப்ரூராக்கி வைப்பானாக. அது மட்டுமா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் மட்டும் ஹஜ்ஜி சொர்க்கத்துக்கு போக மாட்டார். ஒவ்வொரு ஹாஜியும் நரகத்திற்கு தீர்ப்பு செய்யப்பட்ட மஹஷர் மைதானத்தில் நரகத்திற்கு செல்ல தீர்ப்பு செய்யப்பட்ட 400 பேரை ஒரு ஹாஜி சிபாரிசு செய்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார். ஒரு ஹாஜி எத்தனை பாருங்க, 400. அல்லாஹ் தலைப்பர் தர்ஜா. அவரும் சொர்க்கவாசி, அவர் 400 பேரை சிபாரிசு செய்து கொண்டு போனார். நம்ம அம்ஜிக்கரில் இது வரைக்கும் எத்தனை ஹாஜி போயிருப்பாங்க? ஒரு 100 வருஷம் பாருங்க, 100 வருஷத்துக்கு எவ்வளோ பேர் போயிருப்பாங்க. ஒவ்வொரு ஹாஜி 400 பேருன்னா என்ன ஆச்சு? அம்ஜிக்கரை பூரா ஜன்னத்து தான். ரொம்ப சந்தோஷம் தானே? அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அம்ஜிக்கரையில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஹாஜிகள் போயிருப்பாங்க. அல்லாஹ் தாலா அனைவருடைய ஹஜ்ஜுகளை ஹஜ்ஜை மப்ரூராக்கி வைப்பானாக. இன்று செல்லக்கூடிய இனியும் செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜுகளை மப்ரூராக்கி வைப்பானாக. அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் தாலா அம்ஜிக்கரவாசி எல்லாத்தையும் சொர்க்கத்தை சேர்த்து வைப்பானாக. அம்ஜிக்கர் மட்டுமா, உலகத்தில் உள்ள அனைத்து ஹாஜிகள் பரத்தை கொண்டும் அனைத்து மோமின்களையும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவானாக. ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய, இதுவரைக்கும் நான் ஹஜ்ஜு செய்யலை, ஹஜ்ஜிக்கு போகணும் அல்லாஹ் அப்படின்னு இருந்தால் ஆசை வையுங்கள், ஏக்கம் வையுங்கள். அல்லாஹ் உண்மையான தேட்டமாக இருந்தால் நிச்சயமாக கபூல் செய்வார். நேரமில்லை சம்பவம் சொல்கிறதுக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு எறும்பு, சாதாரண எறும்புங்க. அந்த எறும்புக்கு எப்படியாச்சும் அந்த அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்க, காபத்துல போய் பார்க்கணும்பா அப்படின்றது. எறும்பு எப்படிங்க போகும்? கடல் கடந்து போக முடியுமா எறும்பு? இருந்தாலும் உறுதி, மௌத்தாவதுக்கு முன்னாடி காபத்துல்லா பார்த்தே தீருவேன் யா அல்லாஹ், நீ நினைத்தால் முடியாதல்ல.
அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொண்டான். அங்கே உள்ள ஒரு புறா, காபத்துல்லா இருக்கிற புறா அல்லாஹ்வுடைய வழக்கப்படி பறந்து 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 வந்து இந்த மைதானத்தில் அது தற்செயலாக வருது. அந்த அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த எறும்பு தற்செயலாக அந்த காலில் போய் ஏறிடுச்சு. அந்த எறும்பு அந்த புறாவுடைய காலுன்னு நினைக்கிறேன், தற்செயலாக ஏறிச்சு. அந்த புறாவுக்கு எறும்பு யாருன்னு தெரியாது, வந்துச்சு திரும்பி பறந்து போகுது. நேரம் போய் எங்கே இறங்குச்சுங்க? காபத்துள்ளால இறங்குச்சு. ஆஹ் அல்லாஹ், மௌத்தாவதற்கு முன்னால் காபாவை பார்த்தே தீருவேன் என்று உறுதியாக இருந்த அந்த எறும்புக்கு அல்லாஹ் தௌஃபீக் கொடுத்தார் என்றால், இன்ஷா அல்லாஹ் ஒரு மோமின் நான் மௌத்தாவதற்கு முன்னால் எப்படியாச்சும் காபத்துல்லாவை பார்க்கணும்னு உறுதியாக இருந்தால் அல்லாஹ் கபூல் செய்துள்வான். அல்லாஹ் தஆலா அனைத்து மோமீன்களுக்கும் காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. உம்ரா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. குறிப்பாக இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய, அதில் குறிப்பாக நம்ம மஹல்லாவில் செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜு அல்லாஹ் கபூலாக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.